1008 கோயில் சிவன் கோயில்ல ஒரு கோயில்ல மட்டும் சிவலிங்கம் இல்ல, நந்தி இல்ல, கொடிமரம் இல்ல, பலிபீடம் இல்ல, நவக்கிரகம் இல்ல. எல்லா கோயிலும் சிவலிங்க வழிபாடு. பல கோயில்களை சிவனுக்கு உருவ வழிபாடு 3 கோயில்ல, பல கோயில்ல நடராசர் வழிபாடு. ஆனால் பாண்டிய நாடான மதுரைக்கு பக்கத்துல திருவாத ஊரில் பிறந்த மாணிக்க வாசகரால் கட்டப்பட்டு திருவாசகம் பிறந்த ஊரான என் ஊரில் அருகில் உள்ள திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோயிலே சிவலிங்கம் இல்லை, நந்தி இல்லை, கொடிமரம் இல்லை, பலிபீடம் இல்லை, நவக்கிரகம் இல்லை, ஒண்ணுமே இல்லை கோயில்ல. ஒண்ணுமே இல்லை. ஆனா கோயில் ஒண்ணுமே இல்லாம ஏன் கோயில்? ஒண்ணுமே இல்லைன்னா ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்லாத கோயில் வீதியில நிக்கும் போதே சாமியை பார்க்கலாம், கருவறை சாமி கண்ணுக்கு தெரியும். ஆவுடையார் கோயில்ல உள்ள நுழையிற போதே ஒரு உடும்பும் குரங்கும் சந்திக்கிற மாதிரி ஒரு சிற்பம் இருக்கு. ஏன் கோயில்ல போய் உடும்பும் குரங்கும் சந்திக்குது? மனுஷ மனம் ஒரு குரங்கு, ஒரு இடத்துல இருக்காது. குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுதோ அது போல மனசு அப்படித்தான். ஏன்னா இங்கதான் உட்கார்ந்துருக்கோம் எல்லாரும், யாராருக்கு என்னென்ன சிந்தனைகள் எங்கெங்க நினைக்கிறோம் அவரவருக்கு தான் தெரியும். அப்படி குரங்கு போல மனசை அலைபாய விடாமல் கோயிலுக்கு வந்துட்டா இறைவனை மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும், திருப்பாதத்தை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே சிக்கன பிடித்தேன் எங்க எழுந்து அருள்வது நீ என்று பாடுகிறார்.